B2 Spirit bombers உலகத்தில் இருக்கிறதுலையே one of the deadliest bombers. அது மட்டும் இல்லாமல் ஸ்டெல்த் பாம்பர் கேட்டகரியில் இப்போதைக்கு டாப்பில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சிஸ்டம்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட பாம்பர்ஸை சுட்டு வீழ்த்தணுன்றது அவ்வளவு சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம்னாலையும் இல்லை ஆன்டி ஏர்கிராஃப்ட் சிஸ்டம்னாலையும் இந்த ஒரு பாம்பரை சுட்டு வீழ்த்துறதுங்கிறது இப்போதைக்கு ப்ராக்டிக்கலாக நடக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. இந்த நிலைமையில ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதி ரிபல்ஸ் ஒரு கிளைமை வச்சிருக்காங்க. இந்த 21 MQ-9 reaper ட்ரோன்ஸை நாங்கள் சுட்டு வீழ்த்திருக்கோம். இதே மாதிரி கூடிய சீக்கிரத்துல இந்த B2 பாம்பர்ஸையும் நாங்கள் சுட்டு வீழ்த்தோன்னு இன்னைக்கு ஒரு அசாதாரணமான கிளைமை வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இதை சொல்றப்பவே உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். இந்த ஹவுதிஸ்னால இதை சுட்டு வீழ்த்த முடியுமா முடியாதா? இந்த MQ-9 ரீப்பர்ஸை சுட்டு வீழ்த்துறப்போ அப்புறம் ஏன் இதனால இந்த B2 பாம்பர்ஸ் அவங்களால சுட்டு வீழ்த்த முடியாது? இந்த மாதிரி ரெண்டு தரப்பு கேள்விகள் உங்க எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். ஸோ இதையும் ரஷ்யா உக்ரைன் சம்பந்தப்பட்ட சில முக்கியமான செய்திகளையும் தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்க்க போறோம்னு சொல்லலாம். ஸோ பேச நேரத்தை வீணடிக்காம வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. Russia Ukraine பற்றின செய்திகள்ல இருந்தே நம்ம இந்த ஒரு பதிவை தொடங்கிடுவோம். ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் நடுவில் இந்த ஒரு 20 வருஷத்துக்கான அந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் பார்ட்னர்ஷிப்ன்றது கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த வருஷத்தோட தொடக்கத்தில் புதுசாக ஒரு ஒப்பந்தமாக கையெழுத்தாச்சு. ஆனால் இப்போ இது அதிகாரப்பூர்வமான சட்டமாக ரஷ்யாவில் மாற்றப்பட்டிருக்கு. ஏன்னா 4 மாதம் டைம் பீரியடாக இதுக்கான டைம்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவ்வளோ டைம் எடுக்கும். ஏன்னா ரஷ்யாவோட ஸ்டேட் டூமா அவங்களோட லோயர் பார்லிமெண்ட் சபை மாதிரி இருக்கிறதுல முதல்ல அப்ரூவல் வாங்கப்பட்டு அதுக்கப்புறம் அப்பர் ஹவுஸுக்கு மாற்றப்பட்டு அங்கேயும் அப்ரூவல் வாங்கப்பட்டு இறுதியாக பிரசிடென்ட்டோட கையெழுத்து பெறப்பட்டதுக்கு அப்புறம் தான் அது ரஷ்யாவில் சட்டமாக மாறும். இதில் இந்த எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு நேற்று அஃபிஷியலாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் இதில் கையொப்பமிட்டதுக்கு அப்புறமா இது அஃபிஷியல் சட்டமாக மாறி இருக்கு. ஸோ இது ரொம்ப ஒரு சிக்னிஃபிகன்ட் மூவாக பார்க்கப்படுது. இதுக்கு மெயினான ரீசன் என்னன்னா, இப்போ நாளைக்கு ஒரு போர் ஈரானுக்கு ஏற்படுதுன்னா முழுக்க முழுக்க A to Z ராணுவ உதவிகளை ரஷ்யா இந்த இடத்துல செஞ்சாகணும். இல்லை அதுக்கு செய்யறதுக்கான அந்த அத்தனை உரிமையும் இருக்கு. இப்போ நாளைக்கு ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு போர் தொடங்கப்படுது, உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் ஒரு சீஸ்ஃபயர் கொண்டு வரப்பட்டு இந்த போர் முடிக்கப்பட்டு மீண்டும் ஒரு பிரச்சனை தொடங்கப்பட்டுச்சுன்னா முழுக்க முழுக்க ஈரான் அவங்களோட உதவிகளை இந்த இடத்துல அனுப்பலாம். அதுக்கு ஈரானுக்கான உரிமையும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான இராணுவம் சம்பந்தப்பட்ட துறைகளில் இந்த ரெண்டு நாடுகளும் சேர்ந்து செயல்படுறது, சில சீக்ரெட்டான இன்ஃபர்மேஷன்ஸை இவங்க கிட்ட கொடுக்கறது, சில சீக்ரெட் டெக்னாலஜிஸை இவங்க கிட்ட ஷேர் பண்றதுன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு தரப்பும் இப்போது புது அலையன்ஸை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதை விட ஒரு மெயினான விஷயம் என்ன தெரியுமா? நான் ஆக்டிங் மெம்பர்ஸ் கிட்ட, அதாவது இந்த ரெண்டு நாடுகள் அல்லாத இராணுவம் கிட்ட இவங்க பத்தின தகவல்களை கொடுக்கறதோ இல்லை இவங்களுக்கு எதிரான செயல்பாடுகளில் ஈடுபடுறதோ இந்த ஒரு சட்டத்தின் மூலியமா தடைப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் இவங்க ஒரு அலையன்ஸை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் நார்த் கொரியா நாளைக்கு ஜாயின் பண்றாங்க, இல்லை வேற ஏதாச்சும் ஒரு நாடுகள் ஜாயின் பண்றாங்கன்னா அதே நாடுகளுக்கும் இந்த ஒரு சட்டத்திட்டம் தான் பொருந்தும். ஸோ இப்போ ஈரானுக்கு தேவையான முக்கியமான உதவிகள் ரஷ்யா கிட்ட இருந்து போச்சுன்னா அதை எந்த நாடாலையும் இந்த ஒரு போர் சூழலை காரணமாக காட்டி அதை தடைப்படுத்த முடியாது, எக்ஸ்க்ளூடிங் பொருளாதார தடைகள் தவிர்த்து. ஏன்னா இவங்க என்ன பண்ணாலும் இல்லை இந்த ரெண்டு நாடுகளில் யாருக்கு யார் உதவி பண்ணாலும் அவங்கள கவுண்டர் பண்ணுறதுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம்னா இந்த பொருளாதார தடைகள் மட்டும்தான். இதுக்கு அடுத்தபடியே இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் இந்த சீஸ் ஃபயர்ன்றது, இந்த ஈஸ்டருக்கான சீஸ் ஃபயர்ன்றது முடிஞ்சிருச்சு. இது முடிஞ்சதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் ஒரு 4லேருந்து 5 மணி நேரத்தில் ஒரு 50க்கும் அதிகமான உக்ரைனோட சோல்ஜர்கள் ரஷ்யாவோட ஃப்ரண்ட் லைனை தாண்டி வந்து ரஷ்ய படைகள் கிட்ட சரணடைஞ்சிருக்கக்கூடிய அந்த வீடியோ இப்போ ரொம்பவும் வைரலாக மாறிட்டு இருக்கு. இது நேற்று வந்து சில ஃபுட்டேஜஸ் வெளியில வந்துச்சு. இந்த ஈஸ்டர் டைம் சீஸ் ஃபயர்ல வந்து ரெண்டு தரப்பும் பேசிக்கிற மாதிரி இல்லை, இந்த ரெண்டு தரப்போட வீரர்களும் ஃப்ரண்ட் லைனுக்கு பக்கத்தில், ஏன்னா அது வந்து கம்ப்ளீட்டான ஒரு லைன் கிடையாது. இந்த பக்கம் இந்தியா, இந்த பக்கம் பாகிஸ்தான், இந்த பக்கம் ரஷ்யா, இந்த பக்கம் உக்ரைன் சொல்ற அளவுக்கு அது வந்து ஒரு சொல்ல முடியாத ஒரு லொகேஷன்ல இருக்கக்கூடிய பகுதிகள், யார் எங்க இருக்காங்க எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி இடங்கள்ல இந்த ரெண்டு தரப்பு வீரர்களும் பேசிக்கிட்ட மாதிரி சில வீடியோஸ் ஆனது வெளியில வந்துச்சு. இப்போ இன்னைக்கு இந்த 50 வீரர்கள் சரணடைஞ்சிருக்கக்கூடிய வீடியோ ரொம்ப ஒரு பெரிய நியூஸாக மாறி இருக்கு. இப்போ சரணடையக்கூடிய வீரர்களை சுடக்கூடாதுன்றது இன்டர்நேஷனல் லா. அது மட்டும் இல்லாமல் அது மனித உரிமை மீறல்கள் இல்லை. இப்போ எப்படி அவங்க கண்டுபிடிப்பாங்க? ஏன்னா எதிரில் வரக்கூடிய உக்ரைனிய வீரர்களாக இருக்கட்டும் இல்லை ரஷ்யாவோட வீரர்களாக இருக்கட்டும், அவங்க அவங்களோட ஆயுதங்களை கொண்டு வரலாம். இல்லை அவங்க வந்து அவங்களே ஒரு சூசைட் பாம்பராக மாறி இந்த இடத்துல ரஷ்யாவோட ஃபோர்ஸஸ்க்கு எதிராக செயல்படுறதுக்காக அந்த இடத்துல இருந்து வரலாம். இப்படி இருக்கப்ப எப்படி அவங்கள எதிர்த்தரப்புல இருக்கவங்க நம்புவாங்கன்னு கேட்டிங்கன்னா இதில் ரெண்டு இருக்கு. ஒன்று, நீங்கள் வந்து மிலிட்டரி எக்யூப்மெண்ட்ஸோட வரீங்கன்னா இதில் ஒரு ப்ராசஸ் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு பீரங்கியை ஓட்டிட்டு வரீங்க, இப்படி வரக்கூடிய பீரங்கியோட நீங்கள் சரணடைய வரீங்கன்னா ரஷ்யாவோட ஃபோர்ஸஸ் அதை எப்படி கண்டுபிடிப்பாங்க? நீங்கள் வந்து நார்மலாக ஒரு பீரங்கியோட வரப்போ உங்களோட ஆன்டி டேங்க் கைடட் மிசைல் வச்சு இல்லை உங்களை அந்த ஆன்டி டேங்க் கைடட் மிசைலை வச்சு நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகம். அந்த பீரங்கியோட குழல் இருக்குல்ல, அந்த துப்பாக்கி, அதை ஸ்ட்ரெயிட் வேர்ட் மேலே தூக்கிட்டு வந்தாங்கன்னா அவங்க அந்த இடத்துல அஃபென்சிவ் ஆப்ரேஷனுக்கு தயாராக இல்லை. ஏன்னா நார்மலாக இருக்கக்கூடிய துப்பாக்கியை விட்டுட்டு மேலே அதோட துப்பாக்கி இந்த முனையில் இருந்துச்சு இல்லை இந்த முறையில் இருந்துச்சுன்னா நான் சரணடைய தயார்ன்றதை இது ஒரு குறியீடாக வைக்கும். அதே நடந்து வரவங்க இல்லை நார்மலாக மொபிலைஸ் ஆகி வரவங்களை எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னு பார்த்தோன்னா தவழ்ந்து வரணும் கீழே. அப்படி இல்லையா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை ஆயுதங்களையும் கீழே போட்டுட்டு அவங்களோட சட்டைகளை ரிமூவ் பண்ணிட்டு கையை மேலே தூக்கிட்டு நான் சரண்டர் ஆகும்னு சொல்றதை அவங்க கிட்ட சிம்பாலிக்காக காமிக்கணும். அதுக்கு அடுத்த கட்டமாக கீழே தவழ்ந்துக்கிட்டே ஒரு குறிப்பிட்ட பொசிஷன் அளவுக்கு கிரால் பண்ணி வந்துட்டு திரும்பவும் இதே மாதிரி ஒரு ப்ராசஸை ரிப்பீட் பண்ணணும். இதை வச்சு தான் எதிர் திசையில் இருக்கவங்க உண்மையிலேயே இவங்க சரணடைய வராங்களான்றதை கண்டுபிடிப்பாங்க. இதே ஒரு முறையில தான் ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனோட வீரர்களும் இப்போ சரணடைஞ்சிருக்காங்க. இதே மாதிரி ரஷ்ய வீரர்களும் உக்ரைன் கிட்ட சரணடைகிற நிறைய கதைகளும் இருக்கு. ஆனால் எண்ணிக்கைகள்னு பார்க்குறப்போ உக்ரைனிய வீரர்கள் அதிகமாக இப்போ சரணடைய ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஈஸ்டரோட சீஸ்ஃபயர்ல நிறைய இடங்களில் சீஸ்ஃபயர் வயலேஷன் ஆனது பண்ணப்பட்டிருக்கு. இதை ரஷ்யா பண்ணாங்கன்னு உக்ரைன் தான் சொல்றாங்க, உக்ரைன் தான் பண்ணாங்கன்னு ரஷ்யா சொல்றாங்க. ஆனால் உக்ரைன் செஞ்ச சில சில வீடியோஸ்ன்றது இப்போ உக்ரைனோட டெலிகிராம் சேனல்ஸ்லேயே வெளியில வந்திருக்கு. இந்த MLRS system மூலியமா ரஷ்யன் பொசிஷன்ஸ் அட்டாக் பண்றதுன்னு. இதுக்கு ஜெலன்ஸ்கி இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் எந்த இடத்துல எந்த தப்புமே பண்ணல, இன்கேஸ் இந்த எனர்ஜி சீஸ்ஃபயர் டீல் மாதிரி இந்த ஈஸ்டர் சீஸ்ஃபயர்ல வந்து யார் வயலேஷன் பண்ணாங்கன்னு உங்ககிட்ட ப்ரூஃப் இருந்ததுன்னா நீங்க காமிங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட எனர்ஜி ஷீல்டு மேலே ரஷ்யா இன்னும் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை ப்ராப்பரான ஒரு மெத்தட்ன்றது எங்களுக்கு தெரிய வர வரைக்கும் இந்த சீஸ்ஃபயர்ன்றது அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு டேர்ம்ஸில் தான் இருக்குன்றதையும் அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி ரஷ்யா உக்ரைன் போரில் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது இந்த B2 bombers பற்றின அந்த ஒரு முக்கியமான செய்தி தான். ஆக்சுவலாக ஹவுதிஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு அமைப்பு மட்டும்தான். ஏன்னா ஒரு நாட்டில் ப்ராப்பரான ஒரு இராணுவ கட்டமைப்பு கொண்ட ஒரு அமைப்பு அவங்க கிடையாது. அவங்களுக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்குன்னு தனி சட்டத்திட்டம், அவங்களுக்குன்னு சொல்லிட்டு அந்த கமாண்ட் செயின் யூனிட்ஸ், இதெல்லாம் அவங்களுக்காக இருந்தாலும் ஒரு நாட்டோட இராணுவம் மாதிரி முழுக்க முழுக்க ஒரு கம்ப்ளீட்டான ஸ்ட்ரக்சர்ன்றது இந்த ஹவுதிஸோட நெட்வொர்க் கிடையாது. இப்போ ஹவுதிஸோட பெரிய ஆர்சனல் இல்லை அவங்க கிட்ட இருக்கிறதுலையே ஹையஸ்ட் கேப்பபிள் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னு சொல்லலாம் ரஷ்யன் மேட் இந்த S-125 சீரியஸ்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய சில நெட்வொர்க்ஸ் அவங்க கிட்ட இருக்கிறதா சொல்லப்படுது. ஏன்னா இவங்க ஏமனோட தலைநகரை கைப்பற்றினப்போ அந்த இடத்துல பல அண்டர் கிரவுண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ், பல அண்டர் கிரவுண்ட் மிசைல் பங்கர்ஸை இவங்க கைப்பற்றினாங்க. அதுல இருந்து பல ஆயிரம் டன் கணக்கிலான வெடிபொருட்கள், இந்த ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல்ஸ், இது எல்லாமே அவங்களோட கைகளில் இருக்கு. அதை நான் மறுக்கவே மாட்டேன். அதே பக்கம் அவங்க கிட்ட ப்ராப்பராக ஒரு ரேடார் நெட்வொர்க் இல்லை ப்ராப்பரான ஒரு கமாண்ட் யூனிட், லான்ச் யூனிட் எல்லாம் இருக்கான்னு பார்த்தோன்னா கிடையாது. அவங்க கிட்ட மேன் பேட்ஸ் இருக்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் யூனிட்ஸ் இருக்கு, இது எல்லாமே இருக்கு. இந்த பக்கம் எதிர் திசையில B2 பாம்பரை பார்த்தோன்னா டெக்னாலஜிக்கல் மார்வல். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த ஹவுதிஸை கூட விட்டுருங்க, ப்ராப்பராக ஒரு மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் கொண்ட ஒரு நாட்டுனால இந்த ஒரு B2 பாம்பரை டிஃபெண்ட் பண்ண முடியுமானா அது ஒரு சினாரியோவை நம்ம கம்பேர் பண்ணி தான் யோசிக்க முடியும். இப்போ இந்த B2 பாம்பர் வந்து ஹையஸ்ட் ஆல்டிடியூட், அதோட அதிகபட்ச உயரத்தில் பறக்கணும்னா 50,000 அடிக்கு மேலே இதனால பறக்க முடியும். இதை வந்து நம்ம கிலோமீட்டர் கணக்கில் கணக்கு பண்ணி பார்த்தோன்னா ஒரு 15 கிலோமீட்டருக்கு அதிகம். இதை வந்து நீங்கள் கிலோமீட்டரில் கன்வெர்ட் பண்ணால் இவ்வளோ தான் வரும். ஒரு 15 கிலோமீட்டர் உயரத்தில் பறக்கிறப்போ நார்மல் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட மிசைல்ஸ்னால இதை எங்கேஜ் பண்ணுறதுக்கான அந்த பாசிபிலிட்டிஸ்ன்றது ரொம்ப கம்மி. இதுவே அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸாக இருக்கக்கூடிய S-400, Patriot இந்த மாதிரி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ்னால இதை ரீச் பண்ணுறதுக்கான அந்த சான்சஸ் அதிகம். ஏன்னா S-400ஓட ஹையஸ்ட் ஆப்ரேட்டிங் ஆல்டிடியூட் ரேஞ்சுன்றது 30 கிலோமீட்டருக்கும் அதிகம். இல்லைனா ஒரு 30 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கக்கூடிய டார்கெட்ஸ் இதனால் நியூட்ரலைஸ் பண்ண முடியும். ஸோ கிலோமீட்டர் வைஸ் பார்த்தோன்னா ப்ராக்டிக்கலி S-400னால இதை ரீச் பண்ண முடியும். ஆனால் இதோட ஸ்டெல்த் ஃபியூச்சரை கணக்கில் எடுத்து பார்க்குறப்போ, ஏன்னா இந்த B2 பாம்பர்ன்றது முழுக்க முழுக்க ஒரு ஸ்டெல்த் பிளாட்ஃபார்மாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதோட ரேடார் கிராஸ் செக்ஷன்ன்றது நார்மலாக பறக்கக்கூடிய ஒரு விமானத்தை விட ரொம்ப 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 கம்மியாக இருக்கும். அந்த அளவுக்கு ஸ்டெல்த்தியர் டெக்னாலஜியில் அமெரிக்கா இதை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி 50,000 அடி உயரத்தில் இது பறக்கிறப்போ இந்த S-400ஓட ரேடார்ன்றது அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். அந்த டைமில் அந்த இடத்துல பேட்ரோலில் இருக்கக்கூடிய மற்ற இன்டர்செப்டார் விமானங்களோட ரேடாரை ப்ராசஸ் பண்ணி, அங்கே இருக்கக்கூடிய ஏவாக்ஸ் விமானங்களோட ரேடாரை ப்ராசஸ் பண்ணி சேட்டலைட் நெட்ஒர்க்கில் கிடைக்கக்கூடிய அந்த தெர்மல் இன்புட்ஸு, ஏன்னா இதுலேருந்து ஒரு எக்ஸாஸ்ட்லேருந்து ஒரு பெரிய ஹீட் சிக்னேச்சரானது வெளியிடும். அந்த மாதிரி அதில் கிடைக்கக்கூடிய அந்த ஹீட் சிக்னேச்சர் இது அது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணால் மட்டும்தான் தியாரிட்டிக்கலி இந்த S-400ஆல இந்த ஒரு B2 பாம்பரை எங்கேஜ் பண்ண முடியும். ஸோ ரஷ்யா மாதிரி ஒரு அட்வான்ஸ்டு தொழில்நுட்பத்தை கொண்ட ஒரு நாட்டுக்கு இத்தனை இன்புட்ஸ்ன்றது தேவை. சேட்டலைட்டோட இன்புட் தேவை, சுற்றி இருக்கக்கூடிய ஃபைட்டர் ஜெட்டோட இன்புட் தேவை, ஏவாக்ஸ் விமானங்களோட இன்புட் தேவை, கிரவுண்ட் பேஸ்டு ரேடாஸோட இன்புட்டும் தேவை. இந்த 4 இன்புட் இருந்தால் தான் இதை எங்கேஜ் பண்ணுறதுக்கான அந்த பாசிபிலிட்டிஸை இவங்களால உருவாக்க முடியும். ஸோ இதுதான் ரியாலிட்டி. ஆனால் இந்த ஹவுதிஸ் வச்சிருக்கக்கூடிய கிளைம் ஆனது இவங்ககிட்ட ப்ராப்பராக இந்த மாதிரி ஒரு நெட்வொர்க் கிடையாது. அப்படி எதுவுமே இல்லாமல் இவங்க இந்த B2 பாம்பரை சுட்டு வீழ்த்தோன்னு சொல்றது ஜஸ்ட் ஒரு ப்ரொபகண்டா மட்டும்தான். 2 நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்த சொல்லியிருப்போம், இந்த மாதிரி MQ-9 reaper ட்ரோனை இவங்க சுட்டு வீழ்த்திட்டாங்கன்னு. இது ஒரு ட்ரோனை சுட்டு வீழ்த்துறது ரொம்ப ஈஸி, ஏன்னா அது ரொம்ப ஸ்லோவாக தான் பறக்கும். மிஞ்ச மிஞ்ச போனால் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 300லேருந்து 350 கிலோமீட்டர் வேகத்தில் தான் பறக்கும். அதுவும் இந்த ட்ரோன் பறக்கக்கூடிய உயரம்ன்றது இந்த பாம்பர்ஸை கம்பேர் பண்ணுறப்போ ரொம்ப ரொம்ப கம்மி. சில பல கிலோமீட்டர்கள் உயரத்தில் தான், ஆல்டிடியூட்ல மட்டும்தான் பறக்கும். இதை நார்மல் மேன் பேட்ஸை வச்சு சுட்டு வீழ்த்த முடியும், இல்லை ஹவுதிஸ் கிட்ட இருக்கக்கூடிய மற்ற ஆன்டி ஏர்கிராஃப்ட் டிவைசஸ் மூலியமாகவும் சுட்டு வீழ்த்த முடியும். ஆனால் இந்த சினாரியோவையும் B2 பாம்பரை சுட்டு வீழ்த்தக்கூடிய அந்த சினாரியோவும் ரெண்டுமே சம்பந்தம் இல்லாத ஒன்று. நிறைய பேருக்கு வந்து இதை ஏற்றுக்க முடியாமல் இருக்கலாம், இல்லை ஹவுதிஸ் கிட்ட பெரிய ஆர்சனல் இருக்குது அது இதுன்னு சொல்லிட்டு. F-35ஐ கண்டுபிடிக்க முடியும்னு கிளைம் வச்சிருக்க ஈரானாலேயே இந்த B2 பாம்பர்ஸை கவுண்டர் பண்ணுறதுக்கு இன்னும் எந்த ஒரு டெக்னாலஜி அவங்க கிட்ட கிடையாது. ஸோ இதுதான் ப்ராக்டிக்கலான ஒரு விஷயம். மற்றபடி ஹவுதிஸ் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்காங்க அப்படி இப்படி நீங்கள் சொல்லிட்டு எவ்வளோ வேணால் சொல்லலாம். அவங்களால MQ-9 reaper ட்ரோன்ஸை சுட்டு வீழ்த்த முடியும். ஏன் சில ஏர்கிராஃப்ட்ஸை டவுன் பண்ணுறதுக்கு முயற்சிகள் வேணாலும் பண்ண முடியும். அட்டாக் ஹெலிகாப்டர்ஸை கண்டிப்பாக சுட்டு வீழ்த்த முடியும். ஆனால் இந்த பாம்பர்ஸை சுட்டு வீழ்த்தக்கூடிய தொழில்நுட்பன்றது இப்போதைக்கு டாப் நாச் கண்ட்ரிஸ் கிட்டே கிடையாது. ஸோ ஹவுதிஸோட இந்த ஒரு கிளைம்ன்றது இந்த இடத்துல ப்ரொபகண்டா மட்டும்தான். சைக்காலஜிக்கலாக அவங்க கொஞ்சம் விளையாட பார்க்குறாங்க. மற்றபடி இந்த இடத்துல ஹவுதிஸோட சப்போர்ட்டர்ஸாலே இந்த ஒரு கிளைமை ஏற்றுக்க முடியாது, டெக்னாலஜி பற்றி கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த கேள்வி நான் உங்ககிட்ட திரும்பவும் கேட்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஹவுதிஸ்னால மட்டும் இல்லை, இப்போதைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நாடுகளால் இந்த ஸ்டெல்த் பாம்பர்ஸை கிரவுண்ட் பேஸ்டு ரேடார்ஸை பயன்படுத்தி, சர்ஃபேஸ் டு ஏர் மிசைலை பயன்படுத்தி அவ்வளவு சீக்கிரத்தில் சுட்டு வீழ்த்த முடியும். ஆனால் இன்டர்செப்டர் விமானங்களை பயன்படுத்தி சுட்டு வீழ்த்த முடியும். இந்த நிலைமையில ஹவுதிஸ் ஒரு ஏர்ஃபோர்ஸே இல்லாத ஹவுதிஸ் இந்த ஒரு கிளைம் வச்சிருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோஸ் இப்போ மாதிரி வந்து விடுபடுறது உங்கள் எல்லாருக்கே.